ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் உள்ள அனைவரும் நலமாக வாழ பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை தொடங்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது ஏலகிரி மலையோட செகண்ட் பார்ட்டு தான். அங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா கடலாக இருந்தது. அதில் வந்து ராம் சீதாப்பழம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு அது, அப்புறம் பன்னீர் ஆப்பிள் அதெல்லாம் இருந்தது. சரி, அது கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே நடந்துட்டு போயிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருந்ததுங்களா, சரி அதையும் வாங்கி ட்ரை பண்ணலாமேன்னு வாங்கினேன். அது செய்கிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஸ்ப்ரிங்கை வந்து கட் பண்ணுறது, அப்புறம் அதை பாருங்கள் எப்படி வந்து அலைன் பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு அதை டீப் ஃப்ரை பண்ணுறதெல்லாம் நான் வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இது ஃப்ரை ஆகிடுச்சு. நம்மக்கிட்ட வந்து அதை எடுத்து அது மேலே மயனஸும் சால்ட்டு மிளகாத்தூள் வந்து போட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்தது. இப்போ இதை சாப்பிட்டுட்டே அப்படியே வந்து போட்டிங் ஏரியாவுக்கு போயிட்டோம். அடுத்து நம்ம வந்து போட்டிங் தான் போக போகிறோம். முன்னாடியெல்லாம் இங்கே பார்க்கெல்லாம் இல்லை, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாக கேம்ஸ் தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்துட்டு போகும்போதே. யாரெல்லாம் இங்கே போயிருக்கீங்க, உங்களோட அனுபவத்தை வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். முன்னாடியெல்லாம் எதுவுமே இருக்காது, ப்ளைனாக இருக்கும். இப்போ வந்து சைடில் வந்து கடை நிறைய இருக்குது, அப்புறம் வந்து ஹோட்டல்ஸ் இருந்தது. இந்த மாதிரி நிறைய வந்து கேம்ஸ் பசங்களுக்கு வந்து நிறைய இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு போனால் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இயற்கையே ஒரு அழகு தான். அந்த சைடு மலை, நடுவில் வந்து போட்டிங் போகும்போது இந்த சைடு மரம் செடி கொடி இதெல்லாம் பார்த்துட்டு போகும்போதே எனக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே இது சைடில் என்னென்ன இருக்குதுன்னு அப்படியே கவர் பண்ணியிருக்கேன், அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து போட்டிங் ஏரியா வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வியூ பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நம்ம வந்து போட்டிங் போனோன்னா செல்ஃப் பெடல் பண்ணுறதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு போட்டுக்கு. நம்ம வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து தண்ணியில் இருக்கலாம். இல்லை யாராச்சும் நம்மளை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் எல்லோரும் வெயிட் பண்ணி தான் அதில் போனோம். நிறைய பேர் இருந்தாங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சரி, நம்ம வெயிட் பண்ணுறதுக்குள்ளே பக்கத்துல எல்லாம் பார்க் மாதிரி இன்னும் வேறு விளையாடுறதெல்லாம் இருந்தது. சரி, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணலாம் இங்கே போயிட்டு வந்தால். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய வந்து பசங்க விளையாடுறதுக்கு நிறைய இருந்தது.
ஓகே.
அவ்வளோதான், இப்போது போட்டிங் வந்து முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அவ்வளோதான், நம்ம வந்து இப்போது மலையிலேருந்து கீழே இறங்கிட்டுருக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது. கீழே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து இப்போ எங்கள் ஊருக்கு போயிட்டுருக்கேன். இங்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரி, போகிற வழியிலேயே சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஹைதராபாத் பிரியாணி வந்து சாப்பிட்டோம், நானும் என் ஹஸ்பண்டும். சாப்பாடு வந்து ரொம்ப சூடாக இருந்தது, ரொம்ப நல்லாவும் இருந்தது. நல்லா சாஃப்டாக சிக்கன்லாம் வெந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாதம். யார் யாருக்கெல்லாம் என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.